இந்த குர்ஆன் விளக்க உரையை கேட்டு படிப்பினை பெற்று allahvin nervaliயில் சிறந்த மனிதராக மற்றும் முழு மனிதர்களுக்கும் ஏனைய அனைத்து உயிரினங்களுக்கும் பயனுள்ள வாழ்க்கையை வாழ்ந்து மரணிக்க இறைவன் உதவி புரிவானாக. ஆமீன்.
அடுத்த வசனம் அல்லாஹ் சொல்கிறான், நபியே அல்லது ஒரு கிராமத்தின் மீது சென்றவரை போல் நீங்கள் பார்த்திருக்கின்றீர்களா? அவர் அக்கிராமத்தில் உள்ள வீடுகளின் முகடுகள் எல்லாம் இடிந்து பாழாய் கிடப்பதை கண்டு இவ்வூர் மக்கள் இவ்வாறு அழிந்து இறந்த பின் அல்லாஹ் இதனை எவ்வாறு உயிர்ப்பிப்பான் என்று கூறினார். இந்த கிராமத்தில் ஒரு கிராமத்தில் மக்க ஒரு ஒருத்தர் கடந்து போகிறார். அந்த ஊரை என்ன பார்க்குறாரு? அந்த ஊர் இடிஞ்சு கிடக்கு, எல்லாம் தரமட்டமாக இடிச்சு கிட இடிக்கப்பட்டிருக்கு. அதை பார்த்துட்டு அவர் சொல்கிறாரு, எப்படி இருந்த ஊர் இப்படி ஆயிடுச்சு, மறுபடியும் இந்த ஊர் டெவலப் ஆகுமா அப்படின்னு அவர் சொல்கிறார். அந்த ஊர் எது அப்படின்னா ஜெருசலம். இதுதான் ஒரு ஒருத்தர் குண்டா இருக்கிற ஒருத்தர் கேள்வி கேட்டார்ல, எப்படி இந்த குரானில் இல்லாத ஒரு கருத்து சொல்கிறீங்க, தப்சீர்களில் இப்படி தான் இருக்குது இந்த ஊருன்னா, அப்போ வேற இந்த அப்போ இந்த ஊருன்னு எந்த ஊர் மென்ஷன் பண்ணுறது? இப்போ நம்ம சொல்கிறது தப்புன்னு எடுத்துக்கிட்டாலும் ஒரு ஊர் ஊர் அவ்வளோதான், ஓகேயா? நம்ம சொல்கிற விளக்கம் தேவை எடுக்க வேண்டாம்னா வேண்டாம், விட்டுட்டு போங்க, அதை பற்றி பிரச்சனை இல்லை. இதில் தர்க்கம் பண்ணுறதுக்கு ஒன்றும் இல்லை. நாம் வந்து அந்த ஊர் என்னன்னு கூடுதல் தகவல் சொல்கிறோம். அந்த கூடுதல் தகவல் வேண்டாம்னா தூக்கி போட்டு போங்க, வேலை முடிஞ்சுது. புரியுதா? எந்த அடிப்படையில் சொல்கிறோம் அப்படின்னா, அல்லாஹ் வந்து தெரியாத ஒரு ஊரை பேச மாட்டேங்க. பேசிகிட்டு இருக்கிறதெல்லாம் பனி இஸ்ராயல்களை பற்றியும் இப்ராஹிம் நபி வரலாறு தான் பேசிகிட்டு இருக்கிறான். இப்போ பக்ரால யார் பற்றி வந்துட்டு இருக்குது எல்லாம்? அப்போ தெரிஞ்ச ஒரு ஊருன்னா அவங்களுக்கு தெரிஞ்ச ஊரை பற்றி தான் எல்லாம் பேசிகிட்டு இருக்கிறான். இப்ராஹிம் நபி அவங்களுக்கு தெரியாதாளா? இப்போ இந்த ஊர்வாசிகள் அவங்களுக்கு தெரியாதவங்களா? அவங்களுக்கு தெரிஞ்ச ஊரை தான் பேசிகிட்டு இருக்காங்க. இன்னும் ஜெருசலம்லாம் குரானில் எங்கெல்லாம் வருதோ அந்த இடத்துல ஜெருசலத்தை எல்லாம் என்ன சொல்கிறான்? ஒரு ஊருன்னு தான் சொல்லுவோம். ஒரு ஊர் அப்படின்னு தான் குரானில் வரும். அப்போது இந்த ஊரை வந்து அவர் என்ன இது என்ன நடக்குதுன்னா, சுலைமான் நபிக்கு அப்புறம் இவங்க என்ன பண்ணுறாங்க, ஜெருசலமை வந்து கட்டுறாங்க. ஜெருசலத்தை கட்டி பைத்துல் முகத்தஸை கட்டி இவங்க பெருசாக ஆட்சி பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்குது, இவங்க உங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சுக்கிட்டு ஒருத்தர் ஒருத்தர் அட்டாக் பண்ணிட்டு இருக்கும்போது அந்த டைமில் ஈராக் மன்னன் படையெடுத்து வரான். எதை? ஜெருசலம் மேலே. ஏன்னா சுலைமான் நபி காலத்தில் இவன்லாம் தோற்றுருப்பான் சுலைமான் நபிகிட்ட. இப்போ அந்த பழைய வெஞ்சன்ஸ் எல்லாம் வச்சுட்டு அவன் என்ன பண்ணுறானுங்க, படையெடுத்துட்டு வர்றானுங்க. வந்து அடித்து காலி பண்ணுறாங்க பாலஸ்தீனை. சுலைமான் நபி கிடையாது, நூறு வருஷம் கழித்து காலி பண்ணுறாங்க. நூறு வருஷம் கழித்து காலி பண்ணி பாலஸ்தீனை அடித்து நவுத்துறாங்க. நவுத்தி யூதர்களை பிடிச்சிட்டே போயிடுறாங்க. நீங்கள் தானே எங்களை ஜெயிச்சிங்க, வாங்கடா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஊரில் இருக்கிற ஆட்களையும் பிடிச்சிட்டு போயிடுறானுங்க. எப்படி ஃபிரௌனு பிடிச்சிட்டு போயிட்டான் யூதர்களை, அது ஃபிரௌன் எப்படி அடிமையாக வச்சுருந்தான், அது மாதிரி இவனும் கொண்டு போய் நெபுகத்நேசர் என்ன பண்ணுறான், அடிமையாக வச்சிருக்கிறான். அப்போ அடிமையாக வச்சுருக்கும் போது அந்த ஊரில் ஜே ஜேன்னு இருக்கும்போது பார்த்துருந்தார்ல, அவர் வந்து பார்க்குறாரு, எப்படி இருந்த ஊர் இப்படி இடிச்சு போட்டானுங்களே, இது மறுபடியும் தலை தூக்குமா? ஊரில் ஆளும் இல்லை, ஊரில் பில்டிங்கும் இல்லை.
எல்லாம் இப்போ இன்றைக்கி எடுத்துக்கோ, சிரியாவை எடுத்துக்கோ. சிரியாவை இப்போ காட்டுறாங்கல்ல, வீலாக்கு கூட காட்டுறாங்கல்ல, எல்லாம் அந்த அமெரிக்கா பாம்பு போட்டு எப்படி இருக்குது பில்டிங்கெல்லாம் டமால் டமால் டமால்னு வெடிச்சிருக்கா. ஒரு காலத்தில் மார்க்கெட்டாக இருந்த ஊர் இப்படி இருக்குது அப்படின்னா எப்படி இருக்கும்? மறுபடியும் அது மார்க்கெட் ஆகிறதுக்கு எவ்வளோ நாள் ஆகும்? இப்போ அதுமா வருமா வராதான்னு தெரியாது. அப்போ அழிக்கப்பட்டு போயிருச்சே அப்படின்னு சொல்லி வரும்போது அல்லாஹ் என்ன பண்ணுறான்? ஆகவே அவருடைய சந்தேகத்தை நிவர்த்தி செய்வதற்காக அல்லாஹ் அவரை நூறு ஆண்டுகள் வரையில் மரணித்திருக்க செய்து பின்னர் அவரை உயிர்ப்பித்து அவரை நோக்கி, நீங்கள் எவ்வளவு காலம் இருந்தீர்கள் என கேட்க, ஒரு நாள் அல்லது ஒரு நாளின் சிறிது பாகம் இருந்தேன் என கூறினார். அவர் ரோட்டில் அப்படி போயிட்டே இருக்கிறாரு. அப்படியே அவர் எல்லாம் தூங்க வச்சிட்டான். தூங்க வச்சுட்டு நூறு வருஷம் கழித்து எழுப்புறான் அவரை. அவர் எல்லாம் கேட்குறான், எவ்வளோ நாள் தூங்குனீங்க அப்படின்னா, ஒரு நாள் தூங்குன மாதிரி பார்க்குறாரு. காலையில் சூரியன் தூங்கும்போது இப்படி இருந்துச்சு, இப்போ இப்படி இருக்குது, கொஞ்ச நேரம் தூங்கி இருக்கிறேங்கிறாரு. அவர் நூறு வருஷம் கழித்த சூரியனை அவர் பார்க்குறாருன்னு அவருக்கு தெரியாது. அவர் ஒரு நாளை மட்டும் கணக்கு போட்டு, இப்போ காலையில் தூங்குனாங்க, மதியானம் ஆயிடுச்சிங்க, கொஞ்ச நேரம் தூங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்கிறார். அப்போ அது அல்லாஹ் சொல்கிறான், அல்லது அல்ல, நீங்கள் நூறு ஆண்டுகள் இதே நிலையில் இருந்தீர்கள். இதோ உங்களுடைய உணவையும் உங்களுடைய பானத்தையும் பாருங்கள், அது இதுவரை கெட்டுப்போகவில்லை. ஆனால் உங்களுடைய கழுதையை பாருங்கள், அது இன்னும் உங்களை அது செத்து மக்கி போய் எலும்பாக கிடக்கின்றது. இன்னும் உங்களைப் போல் சந்தேகிக்கும் மனிதர்களுக்கு ஒரு அத்தாட்சியாக ஆகுவதற்காக கழுதையின் எலும்புகளையும் நீங்கள் பாருங்கள் அப்படின்னு நல்லா சொல்கிறான். நல்லா என்ன சொல்கிறான்? சாப்பாடு பாடுங்கிறான். அவர் எடுத்துகிட்டு வந்த அந்த திராட்சை இந்த மாதிரியான ஃபுட்டு எடுத்துகிட்டு வர்றாரு, அது அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அதே அவர் உக்காந்துட்டு வந்த கழுதை செத்து எலும்பாயிருச்சு, இவர் தூங்கிட்டு இருக்காரு. இது மூணு ரோட்லேயே கிடக்குது, யாரும் ரோட்டை டிஸ்டர்பனும் பண்ணல. இப்போ இது பார்த்துட்டு அல்லாஹ் சொல்கிறான், இதுக்கு ஒரு அத்தாட்சியாக நான் அது செஞ்சேன். எவ்வாறு அவைகளை கூடாக சேர்த்து அதன் மீது மாமிசத்தை அமைக்கிறோம் என்று கூறி அவ்வாறே உயிர்ப்பித்து காட்டினான். இவை அனைத்தும் அவர் முன் தெளிவாக நடைபெற்ற போது நிச்சயமாக அல்லாஹ் அனைத்தின் மீதும் மிக பேராற்றலுடையவன் என்பதை நான் உறுதியாக அறிந்து கொண்டேன் என்று கூறினார். இப்போ இதில் அவர் என்ன சொல்றாரு புரிஞ்சுக்கிறார். ஒரு ஊர் மறுபடியும் வருமா அப்படின்னா வரும். அல்லாஹ் நினைச்சா எது வேணாலும் பாசிபிள். இதுதான் அல்லாஹ் அந்த இடத்துல ப்ரூஃப் பண்ணுறான். ஒரு கழுதை சாப்பாடு, இவர் தூங்கிட்டு இருக்கார், இவர் சாகலை, இவர் ஸ்லீப்பிங் மோடு, இது ரெஃப்ரிஜரேஷனுக்கு போயிருச்சு. எது? ஃபுட்டு. ஃபுட்டு வந்து ரெஃப்ரிஜரேஷன் மோடு, இது டீகம்போஸ் மோடு. ஒரே ஒரே இடத்துல இருக்கிற ஒரே நாளில் கிளம்புன மூணு பேர் மூணு ஸ்டேஜ், நூறு வருஷம். இது யாருமே டிஸ்டர்பும் பண்ணல. ரோட்டில் வர்றாங்க போகிறாங்க, அந்த ஊரே டெவலப் ஆயிருச்சு. இந்த நூறு வருஷமாக இருந்த ஊர் மறுபடியும் அதே ஊர், அதே துணி கடை, ஜவுளி கடை, அதே கறி கடை, மார்க்கெட்டு, ஹோட்டலு எல்லாம் வந்துருச்சு. ஜெக ஜெகன்னு இருக்குது. அப்போ அவர் புரிஞ்சுக்கிறார், அல்லாஹ் நினச்சா எதுவும் பஸ். இதெல்லாம் ஏன் ரசூல்லா அல்லாஹ் சொல்கிறான்?
இந்த வெற்றி, இந்த தோல்வி, ஹம்சா போயிட்டாரு, மறுபடியும் ஜெயிக்க முடியுமா, அவர் மாதிரி ஒரு ஆள் கிடையாத, புரியுதா? அதெல்லாம் எங்களுக்கு கணக்கே கிடையாதுங்க. ரசூல்லா மாதிரி ஒரு ஆள் இருந்திருந்தா, ரசூல்லா இல்லாததுக்கப்புறம் தான் நல்லா நிறைய ஜெயிச்சாங்க. ரசூல்லா இருக்கும்போது கம்மியாக ஜெயிச்சாங்க, ரசூல்லா போனதுக்கப்புறம் இன்னும் எக்ஸ்ட்ரா ஜெயிச்சாங்க. ஏன்? ரசூல்லாவுடைய இறைவன் என்னைக்கும் இருப்பான். அப்போ நமக்கு அல்லாஹ் தான் கணக்கு. இப்போ இன்றைக்கி ரசூல்லாவே இல்லை, அந்த சஹாபாக்களும் இல்லை, உம்மத்து என்ன இருக்கு? உம்மத்து உலகத்தில் மிகப்பெரிய சக்தியாக இன்னைக்கு இருக்குது. புரியுதா? குறைந்த பட்சத்தில் இருந்தாலும் மிகப்பெரிய ஒரு வீரியமாக இன்னைக்கு இருக்குது. அது ஒரு விஷயம். இப்போ இதில் இன்னொரு படிப்பினையும் நமக்கு இருக்குது. இதில் எல்லாம் அந்த உம்மத்துடைய வீழ்ச்சிக்கும் எழுச்சிக்கும் சொன்ன டைம் எவ்வளோ? நூறு வருஷம். நூறு வருஷம். இப்போ இன்னைக்கு நாம் உளுந்தது எவ்வளோ ஆச்சு? இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்துச்சுன்னா நூறு வருஷம். இப்போ அந்த நூறு வருஷத்தில் மறுபடியும் உம்மத்து எழுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அவர் அதுக்குன்னு நூறு வருஷம் அக்யூரேட்டாக கணக்கு போடக்கூடாது. ஒரு நூற்றி அஞ்சு, நூற்றி பத்து, நூற்றி பதினஞ்சு இப்படி முன்ன பின்னவும் வரலாம். புரியுதா? அப்போ இந்த கணக்கில் மொத்தத்தில் இது ஒரு கணக்கும் ஒரு ஒரு க்ளூ மாதிரி, ஒரு சீக்க ஒரு ஒரு எக்ஸ் ஒரு எதிர்பார்ப்பு மாதிரின்னு வச்சுக்கோ.